அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து என்ன சொல்கிறான்னா, மாந்தி சந்திரன் சாரத்தில் இருந்தார், மாந்தி சந்திரன் சாரத்தில் இருந்தார். மாந்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரோகிணி அஸ்தம், ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் இருந்தால், இந்த நபர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இந்த பாலுக்கு உர ஊற்றுவாங்களே, உரை ஊற்றுவாங்க. கிராமத்தில் வந்து பாலுக்கு வந்து என்ன தயிராக்குவதற்கு உரை ஊற்றுவாங்களே. அப்போ உங்கள் வீட்டில் வந்து ஒரு நபருக்கு வந்து என்ன சொல்கிறோன்னா சந்திரனுடைய சாரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து என்னது இருக்குது, மாந்தி இருக்கிறது என்று சொன்னால், நீங்கள் பாலுக்கு வந்து புரை ஊற்றும் போது அந்த நபரை கூப்பிட்டு வந்து நீங்கள் ஊற்றச் சொல்லுங்கள். இந்த மாந்தியுடைய தோஷம் கண்டிப்பாக போகும். அப்போ என்ன சொன்னாங்க, பாலுக்கு புரை ஊற்றி தயிராக்குதல் மாந்தி தோஷத்தை போக்கும். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் வந்து மாந்தி இருப்பவர்களுக்கு. அதற்கடுத்து அரிசியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாவாக்கி, அரிசியை மாவாக்கி எறும்புகளுக்கு போடுதல். அரிசியை மாவாக்கி எறும்புகளுக்கு போடுதல். அரிசியை மாவாக்கி எறும்புகளுக்கு போடுவதால் இவர்களுடைய மாந்தி தோஷம் போகும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா, ஒரு மக்கில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கல்லுப்பை வந்து இவர்கள் கையால் எடுத்து போட்டு நல்லா கரைச்சி கரைச்சி அந்த கல்லுப்பை கரைச்சி என்ன சொல்கிறான்னா வந்து அந்த நீரை வந்து தண்ணியில் போட்டு கரைச்ச பிறகு வீட்டு வாசலில் தொளித்தல் ஒரு பெரிய பரிகாரமாகும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கப்பில் தண்ணி எடுத்து அதில் கல்லுப்பை போட்டு நல்லா கலக்கி இந்த நபர்கள் வந்து அது கரைஞ்ச பிறகு வாசலில் தெளிப்பது ஒரு அற்புதமான பரிகாரமாக இந்த மாந்திக்கு செயல்படும். அதற்கடுத்து ஒரு மண் உண்டியல் வாங்கி, நல்லா கொஞ்சம் பெரிய உண்டியலாக வாங்குங்க. அந்த மண் உண்டியல் வாங்கி அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சுண்ணாம்பு வச்சு என்ன சொல்கிறான்னா அம்மா என்று பெயர் எழுதுதல். அம்மா அம்மா என்று பெயர் எழுதும். மண் உண்டியல் வாங்கி அதில் வந்து சுண்ணாம்பு வச்சு லைட்டாக வெள்ளையாக அம்மா அப்படின்னு எழுதி திருப்பதி போவதற்கு வேண்டிக் கொள்ளணும். திருப்பதி போவதற்கு வேண்டிக் கொள்ளணும்.
அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மண் உண்டியலில் வந்து என்ன சொன்னோன்னா அம்மான்னு பேர் எழுதிடணும். பேர் எழுதிட்டு வந்து திருப்பதிக்கு நான் வந்து இந்த உண்டியலில் காசு சேர்த்து வாரேன்னு வேண்டிக்கிடணும். வேண்டிக்கிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து திருப்பதிக்கு அதில் காசு டெய்லி போடணும். திருப்பதிக்கு போகும்போது இந்த மண் உண்டியலை வந்து இந்த மாந்தி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் கையால் அந்த உண்டியலை உடைத்து அந்த காசை அவர்கள் கையாலேயே போய் வந்து என்ன சொன்னு உண்டியலில் செலுத்துவது ஒரு பயங்கரமான பரிகாரம். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து ரோகிணி, அஸ்தம், திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்து அதில் மாந்தி இருப்பவர்கள் வருடம் ஒரு முறை வந்து என்ன சொன்னான்னா மண் உண்டியலில் காசு சேர்த்து அதை அவர்கள் கையாலேயே உடைத்து அதில் இருக்கிற காசை கொண்டு திருப்பதி உண்டியலில் போட்டால் கண்டிப்பாக இவர்களுடைய மாந்தி நின்ற தோஷம் சரியாகும். இதை நன்றாக செய்யலாம். ஸ்தலத்திற்கும் போன மாதிரி கர்மாவும் கழிஞ்ச மாதிரி அப்படிங்கிற இது ஒரு பரிகாரத்திலும் அற்புதமான பரிகாரம். அதுக்கடுத்து மாரியம்மன் கோவிலுக்கு உப்பு வாங்கி சென்று, மாரியம்மன் கோவிலுக்கு உப்பு வாங்கி சென்று திங்கட்கிழமை சந்திர ஓரையில் போய் அங்கே போடுவது அல்லது கொடுப்பது. மாரியம்மன் கோயிலுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து திங்கட்கிழமை சந்திர ஓரையில் உப்பை கொண்டு வந்து போடுவது ஒரு பெரிய பரிகாரமாக வேலை செய்யும். உங்களுடைய கஷ்டம் வந்து குறையும். மாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மாதத்தில் திங்கட்கிழமை, மாதத்தில் திங்கட்கிழமை அன்று சிறிது பாலை ஆற்றிலோ அல்லது கிணற்றிலோ அல்லது வேப்ப மரத்தின் அடியிலோ ஊற்றுதல் மாந்தி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கின்ற தோஷம் போகும் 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 போகும். அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து திங்கள் தோறும் சிவனுக்கு பாலாபிஷேகம் செய்வதால், திங்கள் தோறும் சிவபெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்வதால் இந்த மாந்தி தோஷம் போகும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா தண்ணீர் பந்தல், தண்ணீர் பந்தல், தண்ணீர் தானம், தண்ணீர் பந்தல், தண்ணீர் தானம். தண்ணீர் பந்தல் நம்மளால் வைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி. தண்ணீர் தானம் வந்து என்ன சொல்லணும், ஒரு 20 ரூபாய் பாட்டில் வாங்கி நாம் யாருக்காவது அந்த தண்ணீரை வந்து குடிக்க கொடுத்தோம் என்று சொன்னால், எத்தனை ஒரு கோவில் வாசல்களில் வந்து என்ன சொன்னா பிச்சை எடுத்து கொண்டிருக்கின்ற நபர்களுக்கு நீங்கள் வந்து என்ன அந்த தண்ணி பாட்டிலை வந்து தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் மாந்தி உங்களுக்கு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கின்ற தோஷம் கண்டிப்பாக போகும். ரெண்டாவது வந்து மாந்தி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் கண் தானம் செய்தல். கண் தானம் செய்தல் ஒரு சிறப்பான பரிகாரம். அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி மாந்தி இந்த மாதிரி இருக்குன்னா கண் தானத்திற்கு நீங்கள் வந்து என்ன சொன்னா பதிவு பண்ணி வைக்கலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பரிகாரமாகவும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இடர்பாடுகளை நீக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாவது என்ன சொன்னால் உருவ பொம்மை எரித்தல். அப்போ உருவ பொம்மை எரித்தல் அப்படிங்கிறது என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு சின்ன உருவமாக பழைய ட்ரெஸ்ஸில் வந்து என்ன சொன்னான்னா செஞ்சு மாதா மாதம் எரித்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு மாந்தி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்த தோஷம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக விலகும். இது சாட்சாத் அற்புதமான பரிகாரம். இதை எந்த ஒரு மனிதன் கடைப்பிடிக்கிறானோ செய்கிறானோ அவன் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சீரும் சிறப்புமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நீங்கள் இது வந்து என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் அற்புதமான பரிகாரம். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாந்தி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால், நீங்கள் ஹோட்டல் வைக்கலாம். மாந்தி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால் ஹோட்டல் வைக்கலாம், பால் வியாபாரம் பார்க்கலாம், தயிர் வியாபாரம் பார்க்கலாம், ஐஸ்கிரீம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வாங்கி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அது ஒரு கடையில் வச்சு வந்து என்ன சொல்கிறான்னா விற்கலாம். ஏன்னா மாந்தி வந்து சந்திரன் என்று சொல்லக்கூடிய உணவுக்கு அதிபதி. அப்போ ஹோட்டல் வைக்கலாம். யாருடைய நட்சத்திரங்கள் சந்திரனுடைய நட்சத்திரங்களில் வந்து மாந்தி இருந்தால் அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஹோட்டல் வைங்க, சின்ன இட்லி கடை வைங்க.
தயிர் பால் தாராளமாக விற்கலாம். தயிர் பால் தாராளமாக விற்கலாம். ஐஸ்கிரீம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விற்கலாம். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து இந்த தண்ணி பாட்டில்கள் இருக்கு இல்லையா, 10 ரூபா பாட்டில், 15 ரூபா பாட்டில், 20 ரூபா பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த தண்ணி பாட்டில்களை நீங்கள் தாராளமாக விற்கலாம். இது உங்களுக்கு நன்றாக சோறு போடும். இது உண்மையிலும் உண்மை, உண்மையிலும் உண்மை. யாருமே வந்து என்ன சொன்னா சொல்லாத விஷயம். என்ன காரணம்னா, மாந்தி நின்ற நட்சத்திரத்திற்குண்டான தொழிலை யார் ஒருவர் செய்தாலோ சில்லறை வந்து கொண்டே இருக்கும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இதை நடைமுறைப்படுத்துங்கள், பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா பெரிய மாற்றங்கள் வரும். இது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அற்புதமான, நமக்கு இலகுவாக நம்மளால் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.